ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்கள், Vellore Arapakkam ஆறுமுகம் vinayagar silai குடோன் தான் வந்திருக்கும். இவங்க கிட்ட பாருங்கள், 3 அடியிலேருந்து 10 அடி இருக்கும் பார்த்தீங்கன்னா vinayagar silai இருக்குது. கலரிங் ஒர்க்கில் முடிஞ்சு புக்கிங் போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு vinayagar silai வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் Location pin பண்ணியிருக்கு. உங்களுக்கு vinayagar silai வேணும்னா நேரில் வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ கலரிங் ஒர்க்கெலாம் பண்ணி vinayagar silai பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. எப்படி கலரிங் கொடுத்துருக்காங்க, மாடல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம். தொடக்கத்துலேயே பாருங்கள், பங்கமாக இருக்குங்க vinayagar. கலரிங்லாம் பாருங்களேன், செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு இன்னும் சின்ன சின்ன ஒர்க்கெலாம் போயிட்டுருக்குங்க, பெண்டிங் ஒர்க்கு. வேட்டிக்கெல்லாம் பாருங்கள், இன்னும் கொடுக்கல கலரிங்கு. கண்ணெல்லாம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. சேம் அதே மாடல் தாங்க, கலர் மட்டும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கெலாம். இங்கெல்லாம் பாருங்கள் போயிட்டுருக்கு, வேட்டிக்கெலாம் இன்னும் கொடுக்கல. சேம் அதே மாடல் vinayagar தாங்க இதெல்லாம். கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே லெஃப்ட் சைடில் இருக்கிற விநாயகர்லாம் பாருங்கள், இன்னும் கலரிங் வந்து கொடுக்கல, போயிட்டுருக்கு. இந்த மாடல் vinayagar பாருங்கள், காளை மாட்டுக்கு மேலே அமர்ந்து இருக்காருங்க. இந்த மாடல் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நிறைய வருஷம் இதே மாடல் கொடுத்துட்டு இருக்காங்க. காளை மாடே பார்த்திங்கன்னா நல்லா கட்டு மஸ்தாக இருக்கும். இந்த நரம்புலாம் அப்படியே க்ளீனாக தெரியுங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஒரு கலரிங் கொடுத்துருக்காங்க. விநாயகருக்கும் பாருங்கள், நல்ல ஒரு கலரிங் கொடுத்துருக்காங்க. நல்லா பஞ்சாக இருக்குது முடிக்கு. கையில் பாருங்கள், சூளம் வச்சுட்டு இருக்கார் 4 கையோட. கையில் பாருங்கள், சூளம் வச்சுட்டு இருக்கார், 4 கையோடு இருக்கார் இந்த vinayagar. செம்மையாக இருக்குது கலரிங். கண் டீட்டெயிலிங்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குங்க இந்த vinayagar. சிங்கம் மேலே அமர்ந்து இருக்காருங்க, செம்மையாக இருக்குது கலரிங்கு. சிங்கத்துக்கெலாம் பாருங்கள், நல்லா ரியலிட்டிக்காக கொடுத்துருக்காங்க கலரிங்கு. இந்த பல்லுக்கு முடிக்கெலாம் பாருங்கள், கண்ணுக்கு மட்டும் இன்னும் கொடுக்கல. செம்மையாக இருக்குது. கையில் பாருங்கள், எலி, விநாயகருடைய நண்பர். செம்மையாக இருக்குது, நல்லா பஞ்சா ஷைனிங்காக இருக்குங்க vinayagar. காதுக்கெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. கையில் தண்டாயுதம் வச்சுட்டு இருக்காரு. நல்லா இருக்குங்க கலர், நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க இதுக்கு. இந்த vinayagar சேம் அதே மாடல் தாங்க, கலர் மட்டும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க.
இதுக்கு ஒரு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. கையில் பாருங்கள் கோடாலி வச்சுருக்காரு. இதில் அதில் தண்டாயுதம் வச்சுருக்காரு பார்த்தீங்களா? இதில் பாருங்கள் கோடாலி வச்சுட்டு இருக்காரு. செம்மையாக இருக்குது. இதுவும் பிங்க் கலர் சேம் மாடல் தாங்க, கலர் மட்டும் செம்மையாக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் மயில், இன்னொரு பக்கம் வாத்துங்க. வாத்துக்கெல்லாம் மல்டி கலர் கொடுத்துருக்காங்க, ரோஸு, எல்லோ, ப்ளூன்ட்டு செம்மையாக இருக்குது. விநாயகருக்கும் பாருங்கள் கலரிங் செம்மையாக இருக்குது. ஸ்கின் டோனு பாருங்கள், இந்த காலு கையிலெல்லாம் பாருங்கள் இந்த ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா பஞ்சாக இருக்குது கையில் இந்த இடத்துலலாம். கண் டீட்டெயிலிங் பாருங்கள். இங்கே பாருங்கள். ஏங்க இது வாத்தா? இது ஆமாங்க வாத்து. இந்த பக்கம் வாத்து, ஒரு பக்கம் மயில். செம்மையாக இருக்குது. கலர் அதுக்கும் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. மயில் இறகுக்கெல்லாம் நல்லா மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள் நின்ற கோலத்தில் இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா யானை தலைக்கு மேலே தாங்க கால் வச்சுட்டு இருக்கார், ரெண்டு காலும். செம்மையாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கையெல்லாம் பாருங்களேன், உள்ளங்கையில் நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. அந்த ரோஸ் கலரு கையில் கால்லலாம். காதுக்கு பாருங்கள் சன் கலர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பட்டை, சூளம், தும்பிக்கையெல்லாம் பாருங்கள் நல்லா பஞ்சாக இருக்குது. அந்த கோடு போட்டுருக்குதெல்லாம். வேட்டிக்குன்னு கொடுக்கல vinayagar. இந்த யானைக்கு கண்ணெல்லாம் இன்னும் கொடுக்கலங்க. நல்லாயிருக்கு. நந்தி மேலே அமர்ந்துருக்காருங்க. பேக் ட்ராப்பே பாருங்கள் செம்மையாக இருக்குது. ரோசா பூ, அந்த பூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. விநாயகருக்கெல்லாம் கலர் சூப்பராக இருக்குது. வேட்டிக்கு பாருங்கள் ப்ளூ கலர், துண்டுக்கு ரோஸ் கலர், ஸ்கின்னுக்கும் சூப்பராக இருக்குது. கண் பேக் ட்ராப்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாடல் தாங்க, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், நந்திக்கு பதிலாக சிங்கம் கொடுத்துருக்காங்க இந்த மாடலில். தெரியுதுங்களா? பாருங்கள், நந்திக்கு பதில் சிங்கம். வாவ், சூப்பராக இருக்குது இந்த மாடலும். சைடில் பாருங்கள் லிங்கம், கையில் கோடாலி வச்சுட்டு இருக்காரு. இந்த மூணு மாடலுமே ஒரே மாடல் தாங்க, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் யானை இருக்குது, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேம் மாடல் பாருங்கள். ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்குது. மூன்று தலைங்க, ஒரு பக்கம் நரசிம்மர் தலை, சென்டரில் பாருங்கள் விநாயகருடைய தலை. இங்கே பாருங்கள் மூன்று தலைங்க, சென்டரில் vinayagar, இந்த பக்கம் பாருங்கள் நரசிம்மர், அந்த பக்கம் ஆஞ்சநேயருங்க. செம்மையாக இருக்குது கலரிங். கீழே பாருங்கள் நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, அந்த பக்கம் மேளம் வாசிக்கிறாங்க. நல்லாயிருக்கு. வேட்டிக்கெலாம் நல்லா சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. Light orange. நரசிம்மருக்கெல்லாம் நல்லா ஆக்ரோஷமாக இருக்கிற அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க கலரிங்க. துண்டுக்கு பாருங்கள் ப்ளூ கலர்.
இது ஒரு மாடலுங்க. சேம் நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க இதுலேயும். ஆனால் பாருங்கள், ஒரு பக்கம் வந்து பாருங்கள், ஒரு பக்கம் மடி மேலே அமர வச்சுருக்காருங்க கிருஷ்ணரை. செம்மையாக இருக்குது. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு. வேட்டிக்கு பாருங்கள் எல்லோ கலர் நல்லா பஞ்சாக இருக்குது, ஜிகனாலாம் கொடுத்து. யாழிங்க, யாழி மாதிரி தாங்க இருக்குது. சிங்கம் அந்த உருவத்தில் இருக்குது. செம்மையாக இருக்குது. இந்த vinayagar கட்டு மஸ்தாக இருக்கார், கையில் தண்டாயுதம் வச்சுட்டு. இந்த மாடல் வந்து நிறைய இயர் கொடுத்துருக்காங்க. போன வருஷம் கொடுத்தாங்க, இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. கட்டு மஸ்தாக செம்மையாக இருக்குது. 6 பேக்கோட கையெல்லாம் பாருங்கள், ஆர்ம்ஸு கலர் சூப்பராக இருக்குது. இதுவும் தண்டாயுதத்துக்கெல்லாம் சேம் மாடல் தாங்க, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட். இதுக்கு பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. வேட்டிக்கு துண்டுக்கெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த vinayagar பாருங்களேன், அடடா மலை மேலே அமர்ந்திருக்காருங்க. கீழே பாருங்கள், நந்தி பார்த்தீங்கன்னா மனித உருவத்தில் இருக்காருங்க, கை கால்ன்ட்டு செம்மையாக இருக்குது. கலர் சூப்பராக கொடுத்துருக்காங்க நந்திக்கும் விநாயகருக்கும் சூப்பராக இருக்குது. 4 கையோடு இருக்கார். ஒரு கையில் பாருங்கள் சூலம், இன்னொரு கையில் பாருங்கள் ரோஜா முட்டு வச்சுருக்காரு. கண் டீட்டெயிலாம் சூப்பராக இருக்குது. கலரிங்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சிங்கம் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு இந்த vinayagar. நல்லாயிருக்கு. வேட்டிக்கெல்லாம் பாருங்கள், சிங்கமே பாருங்கள் ஆக்ரோஷமாக இருக்குது, செம்மையாக இருக்குது கலரிங் அதுக்கு நல்லா இருக்குங்க இந்த விநாயகரும். உடுக்கை மேலே அமர்ந்திருக்கார் இந்த vinayagar. 4 கையோட வேட்டிக்கு பாருங்கள், கலரிங் பாருங்கள், சூப்பராக இருக்குது கலரிங். வேட்டிக்கெலாம் ஜிகனா சேம் மாடல், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. உடுக்கை மேலே அமர்ந்திருக்காரு, பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. யானை, ஒரு பக்கம் சிங்கம், நல்லாயிருக்கு இந்த மாடலும். சேம் மாடல் தாங்க இதுவும், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அதே மாடல் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்.
இது பின்னாடி பார்த்துருப்போம். இல்லை பாருங்கள், நந்தி அமர்ந்திருக்கார் ஒரு பக்கம். கிருஷ்ணர் மடி மேலே அமர வச்சார் பார்த்தீங்களா, அந்த மாடல் இது. நந்தி மேலே அமர்ந்திருக்காருங்க ஒரு பக்கம். பாருங்கள், வாத்து செம்மையாக இருக்குது. இதுவும் பாருங்கள், நந்தி மேலே தாங்க அமர்ந்திருக்காரு இந்த மாடலும். வேட்டிகளை வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் ஜிகினாலாம் போட்டு பிங்க் கலர் ஸ்கின் டோனு, துண்டுக்கு பாருங்கள் ஆரஞ்சு. சேம் அதே மாடல் தாங்க இதுவும். கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். விநாயகருக்கு இது பாருங்கள், இந்த மாடல் மலைக்கு மேலே அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் நந்தி கலசம் வச்சுட்டு இருக்காருங்க தொடைக்கு மேலே. அமர்ந்த கோலத்தில் இருக்கார். வேட்டிக்கு சூப்பராக இருக்குது. சில்வரு 4 கையோட காதுகளாக பாருங்களேன், பஞ்சாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு நந்திக்கு பதிலாக பாருங்கள் யானைக்கு தலை கொடுத்துருக்காங்க. யானை கொடுத்துருக்காங்க இந்த மாடலுக்கு. சேம் அதே மாடல் தாங்க. கலசம் வச்சுருந்தார் பார்த்தீங்களா, அதே தான். கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கெலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் பாருங்கள், சிங்கம். ஒரு பக்கம் சிங்கம் செம்மையாக இருக்குங்க. கலரிங்க நல்லா ஆக்ரோஷமாக இருக்குது சிங்கம். கலர்லாம் நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த முடிக்கு கண்ணுக்கெல்லாம் பல்லெல்லாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது ரியல்டிக்காக. இன்னொரு பக்கம் கீழே பாருங்கள், கருடன் கழுகுங்க. கழுகு செம்மையாக இருக்குது. அந்த வாய்க்கு கண்ணுக்கெல்லாம் ஒரு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க, பியூர் ப்ரௌன் நல்லாயிருக்கு ஸ்கின்னுக்கு. ரோஸ் கலரு வேட்டிக்கு சேம் அதே மாடல் தான் இதுவும். கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க வேட்டிக்கெலாம். நந்திங்க, காளை மாடுங்க, செம்மையாக இருக்குது. தாமரை பூ மேலே அமர்ந்திருக்கார் vinayagar. கையில் பாருங்கள் வால் வச்சுட்டு இருக்கார். செம்மையாக இருக்குது, கலர் சூப்பராக இருக்குது. இன்னொரு பக்கம் அங்கே மயில் இருக்குங்க சைடில். கண் டீட்டெயிலிங்கு சேம் அதே மாடல் தான் இதுவும். கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தாமரை பூக்கு விநாயகருக்கெலாம், மயிலுக்கு கண்ணெலாம் பாருங்கள், ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குது பாருங்கள். காளை மாட்டுக்கெல்லாம் ரியல்டிக்காக இருக்குது. கலர் சூப்பராக கொடுத்துருக்காங்க காளை மாட்டுக்கு. இந்த vinayagar பாருங்கள், கையில் தண்டாயுதம் வச்சுட்டு இருக்காருங்க. யானைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கால் வச்சுட்டு இருக்காரு. ஒரு கால் யானை பாருங்கண்ணா, அப்படியே தும்பிக்கை தூக்கிட்டு இருக்குது. கலர்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிரீடத்தில் பாருங்களேன் மயில் தொகை, கண்ணெல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. கிரீடத்துக்கு ஒரு கோல்டு கலரு, வேட்டிக்கு ரெட் கலரு, செம்மையாக இருக்குது. நல்லா டீட்டெயிலிங்காக இருக்குது பாருங்கள் கண் ஸ்கின்னெல்லாம். சேம் அதே மாடல் தாங்க இது. கையில் தண்டாயத்துக்கு பதில் பாருங்கள் சூளம் வச்சுட்டு இருக்காருங்க. கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸ்கின்னுக்கு அதே கலர் கொடுத்துருக்காங்க, வேட்டிக்கு வேறு கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், நிலா மேலே அமர்ந்திருக்காருங்க. நிலாவுக்கு பாருங்கள், கலரிங் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒயிட்டு, ஆரஞ்சு, லைட் ப்ளூன்ட்டு செம்மையாக இருக்குது. ஒரு பக்கம் காளை மாடு, வேட்டிக்கெலாம் பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. கீழே அந்த பூக்கெலாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. கலர்லாம் வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. தலைப்பாக்கு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண் டீட்டெயிலிங்லாம் வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. 4 கையோடு இருக்கார் இந்த vinayagar. கண்ணுக்கெலாம் பாருங்களேன், நல்லா ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு எல்லோ மாதிரி கொடுத்துருக்காங்க. காதுக்கு பாருங்கள், சன் கலரு. இந்த vinayagar பாருங்கள், பக்கத்தில் சிவபெருமான் அமர்ந்திருக்கார். சிவன் அப்பா செம்மையாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்கார். முகம் பாருங்கள், நெற்றியில் வந்து 3வது கண், முடி, ஸ்கின்னுக்கு வந்து ஒரு மாதிரி கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு இதெல்லாம் பாருங்கள், ஜிகினா கொடுத்துருக்காங்க. எல்லோ கலரு, டார்க் ரெட்டு கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. செம்மையாக இருக்குங்க. சன் கலர் காதுக்கு, கண்ணெல்லாம் சூப்பராக இருக்குது. கிரீடம்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், காளை மாடு. இந்த மாடல் பாருங்கள், நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். காட்டில் இருக்கிற மாதிரி இந்த vinayagar. தலைப்பாலாம் சூப்பராக இருக்குது பாருங்களேன். மயில் கொடுத்துருக்காங்க தலைப்பால். கண்ணெல்லாம் சூப்பராக இருக்குது. காதுக்கு பாருங்கள், பாருங்கள் ஜிகனா கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. இந்த பக்கம் புள்ளி மான், மயில், மரம் காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி. இங்கே கீழே பாம்பு, விநாயகரோட நண்பர் எலி. ஒருத்தர் அமர்ந்திருக்காங்க. இவங்க யார் தான் ஒருத்தர் அமர்ந்திருக்காங்க பக்கத்தில், யார் தான் பேர் தெரியலங்க. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நல்லா கலரிங் கொடுத்துருக்காங்க. பஞ்சா, பச்சை கிளி, மரம், செம்மையாக இருக்குங்க இந்த விநாயகரும். சேம் அதே மாடல் தாங்க இதுவும். கலரிங் மட்டும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. மாடல் சேம் தாங்க, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இந்த vinayagar பாருங்கள், அமர்ந்திருக்கார். இந்த மாடல் நம்ம உள்ளே பார்த்துருப்போம். பக்கத்தில் பாருங்கள், எலி, விநாயகரோட நண்பர் அமர வச்சுருக்கார். கலரிங்லாம் சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர் துண்டு கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு பாருங்கள், ப்ளூ கலர் நல்லா ஜிகினா பாருங்கள், பஞ்சாக கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் vinayagar பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள் ஆஞ்சநேயர் அமர்ந்திருக்காருங்க. இன்னொரு பக்கம் காளை மாடு. செம்மையாக இருக்குது இந்த மாடல். கலர் பாருங்கள், அதுமாதிரி கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. ஆஞ்சநேயருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. கண் டீட்டெயிலிங்கு பச்சை கலரில். வேட்டிக்கெல்லாம் பாருங்கள், ப்ளூ கலர், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க விநாயகருக்கு. செம்மையாக இருக்குங்க, பஞ்சாக கொடுத்துருக்காங்க கலரிங். காளை மாட்டுக்கெலாம் ஒரு சிம்மாசனத்துக்கு மேலே அமர்ந்திருக்காருங்க. சைடில் பாருங்கள், குதிரை கையில் தண்டாயுதம் வச்சுருக்காரு. மயில் அணைச்சி மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு. கீழே யானை.
செம்மையாக இருக்குது கலரிங். 4 கையோடு இருக்கார். வேட்டிக்கெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு பஞ்சாக கொடுத்துருக்காங்க சில்வர் கலரில். வாவ், சூப்பராக இருக்குங்க இந்த மாடல். மயில் செம்மையாக இருக்குது. நிலா மேலே தாங்க அமர்ந்திருக்காரு vinayagar. சைடில் பாருங்கள் மயில், கையில் லட்டு வச்சுட்டு. வேட்டிக்கெல்லாம் பாருங்கள் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ஜிகனா கொடுத்து நல்லா பஞ்சாக இருக்குது, பஞ்சாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. சேம் அதே மாடல் தாங்க. இதில் பாருங்கள் மயில் இருக்குது. இங்கே மயிலுக்கு பதிலாக காளை மாடு கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. இந்த மாடல் பாருங்கள், காளை மாடு நல்லா ஒரு கட்டு மஸ்தாக இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி vinayagar வந்து காளை மாட்டுக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. நல்லாயிருக்கு. 4 கையோட வேட்டிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. Blue colour. இந்த மாடல் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போங்க. கீழே பாருங்கள், ஒரு மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கை வந்து கையில் வந்து தண்டாயுதம் வச்சுட்டு இருக்க மாதிரி செம்மையாக இருக்குது. 4 கையோடு இருக்கார் vinayagar. அந்த தண்டாயத்துக்கெல்லாம் பாருங்கள் நல்லா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு பாருங்கள் பச்சை கலரு, ஸ்கின் டோனே சூப்பராக இருக்குங்க. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. 4 கையோடு இருக்கார் vinayagar. இங்க பாருங்கள் பாம்புகளை நல்லா சூப்பராக இருக்குது, டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. இந்த உள்ளங்கையெல்லாம் பாருங்கள், அந்த ரோஸ் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி வந்து எல்லா விநாயகருக்கும் கொடுத்துருக்காங்க. நல்லா பஞ்சாக இருக்குங்க. அது சன் கலர் காதில். இந்த மாடல் பாருங்கள், ஒரு பக்கம் காளை மாடு, இன்னொரு பக்கம் மானு. சென்டரில் பாருங்கள் யானை. யானைக்கு மேலே தாங்க அமர்ந்திருக்கார். காலத்து யானை தலைக்கு மேலே தான் வச்சுட்டு இருக்காரு. செம்மையாக இருக்குது இந்த மாடலும். வேட்டிக்கு பாருங்கள் ப்ளூ கலர் நல்லாயிருக்கு. ஸ்கின் டோன் வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்க பின்னாடி இருக்க மாடல் பார்க்க முடியுமா? பார்க்கலாம். காளை மாடுங்க, கட்டு மஸ்தாக இருக்கும் பார்த்தீங்களா? காளை மாட்டுக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. கையில் தண்டாயுதம் வச்சுட்டு ஸ்டைலாக அமர்ந்திருக்காருங்க. வேட்டிக்கு பாருங்கள் ரெட் கலரு, ஸ்கின்னுக்கு பிங்க் கலரு, 4 கையோட துண்டுக்கு பாருங்கள் க்ரீனு. காளை மாட்டுக்கெல்லாம் பாருங்கள் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar பாருங்கள், யானை வண்டி மேலே தாங்க அமர்ந்திருக்கார் vinayagar. செம்மையாக இருக்குது. ஒரு பக்கம் மயில் அமர்ந்திருக்கு, அணைச்ச மாதிரி பிடிச்சிட்டு இருக்காரு. வேட்டிக்கெல்லாம் பாருங்கள் சில்வர் இந்த சக்கரத்துக்கு 4 கையோடு இருக்கார். கண்ணெலாம் சூப்பராக இருக்குது. சன் கலர் காதில், பிங்க் கலரு ஸ்கின்னுக்கு, துண்டுக்கு பிங்க் கலரு நல்லா இருக்குங்க. யானைக்கெல்லாம் பாருங்கள் காதுக்கு கிரே கலர் நல்லா இருக்குது. இந்த தும்பிக்கெல்லாம். இந்த மாடல் பாருங்கள், அதை பார்த்தீங்கன்னா வாத்து வண்டிங்க, செம்மையாக இருக்குது. கலர் மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கெலாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது. எல்லோ கலர் ஜிகனாவோட கொடுத்துருக்காங்க, நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு பாருங்கள் ப்ளூ கலர், ஸ்கின்னே சூப்பராக இருக்குங்க. ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சு பாருங்கள், மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. வாத்துடைய இறகுக்கெலாம். வாவ், இங்கே பாருங்கள் பக்கத்தில் யாருன்ட்டு லிங்கம் சிவன் செம்மையாக இருக்குது. பாம்பு சுற்றிட்டு அப்படியே நிற்கிற மாதிரி இருக்குது லிங்கத்தை. கலரிங்கெலாம் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல பாருங்கள் சின்ன சின்னதாக பூ மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கோல்டன் கலரு பாம்புக்கெலாம் ரியல்ட்டிக்காக இருக்குது. பட்டை பாருங்கள் லிங்கத்துக்கு மேலே. இன்னொரு பக்கம் புள்ளி மானுங்க. ஓ, புள்ளி மான் மேலே தான் அமர்ந்திருக்காரா? ஓகே, புள்ளி மான் மேலே அமர்ந்திருக்காருங்க vinayagar. செம்மையாக இருக்குது. கின்டோன்லாம் சூப்பராக இருக்குது. புள்ளி மானுக்கு பாருங்கள் கலர் ப்ரௌன் கலரு. கைக்கெலாம் பாருங்கள் நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. ரோஸ் கலர் உள்ளங்கைக்கெலாம் எல்லா மாடலுக்குமே சூப்பராக கொடுத்துருக்காங்க கலரிங்கு. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள் நின்ற கோலத்தில் இருக்காருங்க. செம்மையாக இருக்குது. பின்னாடி சிங்கம் நின்றுட்டு இருக்குது. வேட்டிக்கெலாம் பாருங்களேன் நல்லா ஜிகனா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. ஸ்கின்னுக்கு பாருங்கள் ரோஸ் கலரு, காதுக்கெலாம் நல்லா சன் கலர் கொடுத்துருக்காங்க. 4 கையோடு இருக்கார். சிங்கெல்லாம் நல்லா செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க கலரிங். சேம் அதே மாடல் தாங்க, அதே மாடல் தான். கலரிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த vinayagar பாருங்கள் நந்தி மேலே அமர்ந்திருக்காருங்க. அதாவது பார்த்திங்கன்னா காளை மாட்டுக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. தையெல்லாம் அமர்ந்திருக்காருங்க. காளை மாட்டுக்கெலாம் பாருங்கள் நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க colouring. White colour, light blue colour. வேட்டிக்கு பாருங்களேன் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. 4 கையோடு இருக்காருங்க vinayagar. சேம் அதே மாடல் தான் பின்னாடி வச்சுருக்குதும். கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு துண்டுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த vinayagar பாருங்கள் ஒரு அமர்ந்த கோலத்தில் தாங்க இருக்கார். ஸ்டைலாக அமர்ந்திருக்காரு. பக்கத்தில் பாருங்கள் காளை மாடு நல்லா இருக்குது. கலரிங் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கெல்லாம் நல்லா ஒரு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு பாருங்கள் ஒரு கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. வா, இந்த vinayagar பாருங்களேன் செம்மையாக இருக்குங்க. காளை மாட்டுக்கு மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. அந்த கலரிங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலரு, லைட் ப்ளூங்க, செம்மையாக இருக்குது. துண்டுக்கெல்லாம் பாருங்களேன் ஜிகனா கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாடல் தாங்க இதுவும். கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. சேம் அதே கலர் தாங்க. கண்ணில் நல்லா டீட்டெயிலிங்காக இருக்குது பாருங்களேன். இந்த vinayagar பாருங்கள் அமர்ந்த கோலத்தில் இருக்கார். வேட்டிக்கெல்லாம் பாருங்கள் நல்லா ஒரு சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள் காளை மாடு அமர்ந்திருக்கு. துண்டுக்கெல்லாம் பாருங்கள் ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிப்பு கலரில் இருக்காருங்க. ஸ்கின்டோன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்ணெல்லாம் பாருங்கள் செம்மையாக நல்லா ஒரு ஷார்ப்பாக இருக்குது பஞ்சா. கிரீட்டத்தில் பாருங்கள் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது இது பார்க்கறதுக்கு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா சில்வர் தாங்க கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா துண்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது. வேட்டிக்கும் நல்லா இருக்குது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஜிகனா கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள் இந்த vinayagar ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு கலரிங். கின்டோனு சிங்கெல்லாம் பாருங்கள் ரியாலிட்டிக்காக இருக்குது கலரிங்கு.
சேம் அதே மாடல் தாங்க இதுவும். வேட்டிக்கு துண்டுக்கு ஸ்கின்னுக்கெலாம் பாருங்களேன் நல்லாயிருக்கு. கண் டீட்டெயிலிங்கு, கிரீடத்துக்கு பாருங்கள் செம்மையாக இருக்குது. ஒரு 4 கையோடு இருக்கார். இந்த vinayagar பாருங்கள் எலி மேலே தாங்க அமர்ந்து இருக்கார். செம்மையாக இருக்குது. விநாயகருடைய நண்பர் எலி பாருங்கள், எலி யானை அமர்ந்த கோலத்தில் இருக்கார். நல்லாயிருக்கு கலரிங்கு. சேம் மாடல் தாங்க, ஆனால் இந்த பக்கம் நந்தி, இந்த பக்கம் vinayagar இருக்கார். கலரிங்ல வந்து சேமாக கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள், மான் பக்கத்தில் அணைச்சி பிடிச்ச மாதிரி இருக்கார். நல்லாயிருக்கு. ஒரு கத்திரிப்பு கலரில் ஸ்கின்னிங்லாம் சூப்பராக இருக்குது. இதில் பாருங்கள் எலி யானை ஒரு கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு. வேட்டிக்கு பாருங்கள் ஜிகினா கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த vinayagar பாருங்கள் சிங்கத்துக்கு மேலே அமர்ந்து இருக்காருங்க. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு, கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க துண்டுக்கு. நல்லா இருக்குங்க. எல்லா விநாயகரும் வந்து சூப்பராக இருக்குது. ரெட் கலரு சிங்கம் மேலே அமர்ந்து இருக்கார். இந்த vinayagar பாருங்கள் எலி மேலே தாங்க அமர்ந்துருக்காரு. நல்லா இருக்குது. நந்தி மேலே அமர்ந்திருக்காரு, இது பார்த்துருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்களேன், அந்த சின்ன மாடலாக இருந்தாலும் நல்லா ஒரு பஞ்சாக கொடுத்துருக்காங்க. கலரிங்கெலாம் பாருங்கள், ஜிகனா இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. கையில் வால் வச்சுட்டு இருக்காரு நின்றுட்டு. சேம் அதே மாடல் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சேம் கையில் வால் வச்சுட்டு தாங்க நின்றுருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா வாத்து மேலே அமர்ந்துருக்காருங்க. மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க வாத்துக்கெலாம். செம்மையாக இருக்குது கலரிங்கு. சேம் அதே தாங்க, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேட்டி ஸ்கின்னுக்கெல்லாம் வாத்து மேலே கால் வச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் யானை, இன்னொரு பக்கம் நந்தி. சேம் மாடல் இல்லைங்க, இது வந்து எலி இருக்குது, யானைக்கு மேலே வச்சுருக்காரு, தலைக்கு மேலே அமர்ந்து காலை. சேம் இது அதே மாடல் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க வேட்டி ஸ்கின்னுக்கெலாம். இந்த vinayagar பாருங்கள் சிங்கம் மேலே அமர்ந்து இருக்காருங்க. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு, துண்டுக்கு க்ரீனு. நல்லாயிருக்கு கலரிங். ஒரு ஸ்டைலாக அமர்ந்துருக்காரு vinayagar. நந்தி இருக்குங்க பக்கத்தில். கலரிங் நல்லா கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு ரெட்டு, துண்டுக்கு க்ரீனு, ஸ்கின்னுக்கு நல்லா இருக்குது ஆரஞ்சு. இதுவும் சேம் அதே தாங்க, சிங்கத்து மேலே அமர்ந்துருக்காரு. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு. துண்டுக்கு பாருங்கள் கத்திரிப்பு கலர். தாமரை பூ மேலே அமர்ந்துருக்காருங்க. வேட்டிக்கு நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பஞ்சா ஜிகனா கண்ணெல்லாம் செம்மையாக இருக்குது. சிங்கம், சிங்கம் பல்லு. நந்தி மேலே அமர்ந்துருக்காருங்க. வா, சூப்பராக இருக்குது. நந்திக்கு பாருங்கள் செம்ம அட்ராக்டாக இருக்குதுங்க கலரிங்கு. இந்த இடத்துல ஒரு பொட்டு மட்டும் வச்சுருந்தாங்க கரெக்டாக இருந்திருக்கும் பட்டையில். நல்லா இருக்குது. அதெல்லாம் கொடுப்பாங்க. சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க்கெலாம் போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற விநாயகர்லாம் பார்க்கலாங்க, வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு vinayagar மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலரிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் யூஸ் பண்ணி அல்டிமேட்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போவும் புக்கிங் போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு vinayagar silai வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் Location pin பண்ணியிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச vinayagar நேரில் வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துன்னு போகலாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.